வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். சுனபாதி யோகத்தில் பஞ்சாதி கிரகங்கள் அமரும் பொழுது என்னென்ன மாதிரியான பலன்களை வெளிப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சந்திரனுக்கு இரண்டாம் இடத்துல சுனபா யோகத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது என்னென்ன மாதிரியான பலன்களை ஜாதகருக்கு அது வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத பார்ப்போம். சந்திர பகவான் அப்படிங்கிறவர் நம்மளுடைய ஜாதகத்தில் நம்மளுடைய மனதிற்கும் நம்மளுடைய உடலுக்கும் காரகமாக இருக்கிறார். அதாவது தேகத்துக்கு காரகமாக இருக்கிறார். அப்போது அந்த சந்திர பகவான் நம்ம ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கணும். சந்திரனே நீச்சமாயிருக்கு, சந்திரனே பகை வீட்டில் போய் அமர்ந்திருக்குது, பாதகஸ்தானத்தில் போய் இருக்குது, இல்லைன்னா திதி சூன்யத்தில் அமர்ந்திருக்குது, அல்லது பாதகாதிபதியோட தொடர்பு இருக்குது அப்படின்னா இந்த சந்திரனாலேயே சரியான ஒரு முடிவெடுக்க முடியாமல் போயிடும். சந்திரன் அப்படிங்கிறது மனசுன்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா? அப்போ அந்த மனசை கெடுக்கிறதுக்கு, அந்த மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கான வேலைகளை ஜாதகர் முதல்ல செஞ்சிடணும். அதுக்கப்புறம் தான் இந்த யோகங்களுக்கான கிரகங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். புரியுதுங்களா? அப்போது சந்திரன் ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்தில் நீச்சமாக இருந்தாலோ, பாதகஸ்தானம் அடைந்தாலோ, பாதக தொடர்பை பெற்றாலோ, திதி சூன்யத்தில் அமர்ந்தாலோ, அல்லது முடக்கு போன்ற ராசிகளில் அமர்ந்தாலோ, முடக்கு நட்சத்திரத்தில் அமர்ந்தாலோ, அவயோகி சாரத்தில் இருந்தாலோ, நாம் முதல்ல ஜாதகருக்கு நீங்கள் ஒரு முடிவை தெளிவாக எடுங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை முதல்ல விதைச்சி ஒரு வாரம் இல்லை 10 நாள் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு நிலையில் இருங்க. உங்களை சுற்றி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு பலன் சொல்கிறேன் அப்படின்னு அனுப்பிடுங்க. 10 நாள் அவங்க தனக்கு சுற்றி நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அவங்க போகும்பொழுது சுற்றி நல்லது தான் நடக்கும். முதல்ல அவங்களுக்கு ஒரு மன தெளிவு வரணும். அந்த தெளிவு வந்ததுக்கப்புறம் தான் நாம் அவங்களுக்கு பலன் சொல்லணும். சந்திரன் நீச்சமானவங்களுக்கோ அல்லது சந்திரன் கெட்டு போயிருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு பலன் சொல்லி அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு மனம் ஒருநிலைப்படாது. அப்போ அந்த மன ஒருநிலைப்பாட்டுக்கு முதல்ல அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சுடணும். அதுக்கப்புறம் அவங்கள வர சொல்லி நீங்கள் பலன் சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு உங்களால் பலனை சொல்ல முடியும். சரிங்களா? இதை ஏன் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, புத்திக்கு காரகன் புதன், சரிங்களா? மனதிற்கு காரகன் சந்திரன். இவங்க ரெண்டு பேரும் அக்கம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறப்போ புத்தி ஒன்று சொல்லும், மனசு ஒன்று சொல்லும். எதடா கேட்குறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அப்போது இந்த இடத்துல இதை சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். சந்திரனுக்கு 2ல் புத பகவான் அமரும் பொழுது நல்ல நிலையில் புதன் பகவானும் சந்திர பகவானும் இருக்கும் பொழுது அவருக்கு நல்ல ஒரு அறிவாற்றல் அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல சிந்தனைகள், அந்த சிந்தனைகளை செயலாக்க மாற்றுவதற்கான புத்தி திறமைகள் கண்டிப்பாக அவருக்கு கிடைக்கும். நல்ல சாஸ்திர அறிவுகளை பெற்றிருப்பார். நல்ல ஒரு வாத திறமை இருக்கும். நல்ல எழுத்து, கவிதை, நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டான பர்சன் வச்சுக்கோங்களேன். அதே பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு 10 டிகிரிக்குள்ளே சூரியன் பக்கத்து பாவத்தில் போய் அமர்ந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த புத பகவானை அஸ்தங்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். அப்போ இந்த புதன் அப்படிங்கிறது அஸ்தமனம் ஆகாமலோ நல்ல நிலையில் அமரும் பொழுது, நல்ல ஆதிபத்தியம் வாங்கி உக்காந்துருக்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு அறிவுத்திறமையை கொடுக்காம விடுறது கிடையாது. புதன் தான் அறிவு. படிப்பே வரலனாலும் நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருப்போம். நல்ல ஒரு வேலையை கண்ணும் கருத்துமா அதை எப்படி டெக்னிக்கலாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்டு கண்டிப்பாக அவங்கள்ட்ட இருக்கும். அதை வச்சு தான் அவங்க ஃபேமஸ் ஆக போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது இந்த யோகத்தில் கோச்சாரத்தில் சூரியன் வந்து தொடர்பு கொள்ளும் பொழுது என்ன ஆகும்னா அவருடைய திறமைகளை வந்து பிரதிபலிக்க வைக்கும். சரிங்களா? எல்லாருக்கும் தெரியப்படுத்த வைக்கும், ஃபேமஸ் ஆகுவார். இந்த மாதிரியான திறமைகள்லாம் கிடைக்கும். புதனை சூரியன் தொடும் பொழுதோ அல்லது சூரியன் புதனை தொடும் பொழுதோ ஒரு பிரபல்யம் வந்து கிடைக்கும். சரிங்களா? நம்ம அறிவால், நம்மளுடைய திறமையால் ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு பேரு புகழ் அப்படிங்கிறது கிடைக்கும். சூரியன் அப்படிங்கிறது தான் புகழுக்கான காரகன். அப்போது சந்திரனுக்கு 2ல் புத பகவான் அமரும் பொழுது இந்த மாதிரியான ஒரு நிலைகளை ஏற்படுத்துகிறாரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த நிலைகள் இருக்குது அப்படிங்கிறப்போ புத பகவான் நல்லா இருக்கிறாரா, சந்திர பகவான் நல்லா இருக்கிறாரா, அப்போ கண்டிப்பாக இவருக்கு ஒரு நல்ல பலனை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஜாதகருக்கு பலன் சொல்வீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பை.